ஆமா, தலையெல்லாம் நரைச்சிருக்குது, ஃபேஸ் கட்டு பாடி கட்டெல்லாம் பார்த்தா ஸ்ட்ரெச்சர்லாம் பார்த்தா வயசு கூட மாதிரி தெரியுது.
வயசெல்லாம் ஆயிடுச்சு. சொல்லு சொல்லு.
ஆமா, எனக்கு வயசாயிடுச்சு.
உன் பேர் என்ன?
என் பேரு பத்மினி.
பத்மினியா?
ஆமா.
பேர் வச்சது யாரு?
எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் எனக்கு பழனியம்மான்னு பேர் வச்சாங்களா, அதை நான் சுருக்கி பத்மினின்னு வச்சுக்கிட்டேன். அப்பதான் என்ன எல்லாரும் செல்லமா பத்து பத்துன்னு கூப்பிடுவாங்க.
கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஆயிடுச்சு, ஆயிடுச்சு, ஆயிடுச்சு.
உன் புருஷன் எங்க?
என் புருஷன்
செத்துட்டான்னு சொல்லு, செத்துட்டான்னு சொல்லு.
என் புருஷன் மண்டை போட்டாங்க, செத்து போயிட்டான்.
ஏய், உன் புருஷன் செத்து போயிட்டான்னு என் புருஷனை கேட்டு சொல்லிட்டு இருக்க?
ஆமா, அப்புறம் அவரு எல்லாம் சொல்லிதான் என்னை கூட்டிட்டு வந்தாரு.
என்னது? யோ, என்னது?
ஒண்ணும் இல்ல மயிலு, உனக்கு தான் பொய் சொன்னா பிடிக்காது இல்ல, அதனாலதான் பொறுமையா நிதானமா சொல்லுன்னு சொல்லி போட்டிட்டு.
ஆமாங்க, நான் என்ன சொல்றேனோ அதை தான் நீ சொல்லணும், எதையும் உளறி வைக்க கூடாதுன்னு சொன்னாரு.
உனக்கு என்ன வேலை செய்ய தெரியும்?
என்னங்க?
வீட்டுல என்ன வேலை செய்ய தெரியும்?
வீட்டுல பூ தோட்டத்துல இருந்தா பறிக்க தெரியும், சமையல் பண்ண தெரியும். ஆனா நீங்க வீட்டுல இல்லாத நேரத்துல
அதுதான் நான் வீட்டுல இல்லாத நேரத்துல என்ன பண்ணுவேன்?
நான் பூ பறிப்பேன், சமையல் பண்ணுவேன். அப்புறம் இந்த ரெண்டு முதல்ல
ஏய்,
இல்லைங்க, நல்லா பாத்துக்குவேன், கவனிச்சுக்குவேன்.
இங்க பாரு, நீ சமையல் பண்ணு, துணி துவைவ, பூ பறி, எல்லாம் பண்ணு.
சரிங்க.
இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்க்காத, சரியா? இவங்க ரெண்டு பேரும் நீ வேலை செஞ்ச ஆயா கூட பார்க்க மாட்டா, பாத்து விடுவானுங்க.
ஏங்க?
அந்த அளவுக்கு வெளியே தெரிஞ்சுட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேருமே.
ஐயோ சரிங்க, ஆயா கூட பார்க்க மாட்டானுங்களா?
பாஞ்சானுங்க, நீ அவ்வளவுதான், பஞ்சர் ஆயிடுவ.
ஐயோ வேண்டாம். சரி, நான் சமையல் கட்டோட நின்னுக்கிறேன்.
சரி சரி மாமா, நாங்க ரெண்டு பேரும் கடைக்கு போயிட்டு வரோம். நீங்க இந்த ஆயாவுக்கு வீட்டெல்லாம் சுத்தி காட்டுங்க.
சரிம்மா.
வாயா போலாம்.
10
சொல்லுங்க முதலாளி.
நானு என் பேரை சிவாஜி கணேசன் மாத்திக்கலாமான்னு இருக்கிறேன்.
ஐயோ வேண்டாமுங்க.
ஏன்
ஏங்க இந்த எனக்கு கொஞ்சம் மூஞ்சாட்டம் இருக்குது, இந்த மூஞ்ச போய் எப்படிங்க சிவாஜி ஏத்துக்குவாங்க சொல்லுங்க?
ஏண்டி, இந்த மூஞ்சி பத்மினி ஏத்துக்க போது என்னை ஏத்துக்க மாட்டாங்களா? ஆமா, இந்த ஏழைக்கேத்த எள்ளு உருண்டை நீதான் 10.
அப்படிங்களா?
ஆமா.
என் புருஷன் வேற செத்து போயிட்டானுங்களா? நானும் ரொம்ப நாளா ஒண்டி கட்டியா தான் இருக்கேன். நம்ம ரெண்டு பேரும் அவங்க வெளியே போயிட்டாங்க. கொஞ்சமே ஜாலியா இருக்கலாமா? நீங்க உங்க பையன்கிட்ட மருமகிட்ட சொல்லக்கூடாது.
சரியா தெரியும். நீயே ஆசைப்பட்ட போது நான் ஏற்றுக்காம இருப்பேன்.
சீனு சீனு பாட்டா.